கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் மூன்று நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். அது யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். சரி, இந்த உலகத்துல எல்லாருக்கும் போராட்டம், வேதனை, பாடு, வறுமை, தரித்திரம், வியாதி எல்லாமே இருக்குதான். ஆனா ஏசப்பா பிள்ளைங்களுக்கு அவர் சொல்றாரு, உங்களுக்கு போராட்டங்கள்லாம் உண்டு, ஆனா திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு போராட்டம் வந்தோன்னா ரெண்டு கேள்வி அவனோட இருதயத்துல வரும். ஒண்ணு, எதனால இந்த போராட்டம் வருது? நம்பர் டூ, இந்த போராட்டத்திலிருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி நான் வெளியில வர்றது? இன்னைக்கு நான் சிம்பிளா ஒரு காரியத்தை சொல்றேன். சிலர் சொல்லுவாங்க, எந்த போராட்டமா இருக்கட்டும், வறுமையா இருக்கட்டும், வியாதியா இருக்கட்டும், வேதனையா இருக்கட்டும், கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்போது அது மாறிடும். சரி, இன்னொன்னு ஒரு கூட்டத்தார் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை, போராட்டம், வேதனை, வியாதிலாம் மாறணும்னா உன் வாழ்க்கை மாறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டுமே சரிதான். ஆனா எந்த காலகட்டங்களுக்கு இது பொருந்தும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். உங்களுக்கு சிம்பிளா சொல்றேனே, இயேசு க படகுல பிரயாணம் பண்றாரு, தூங்கிட்டு இருக்கிறார். அப்ப பயங்கர கொந்தளிப்பு நடக்குது, கொந்தளிப்பு காற்று அடிக்குது. அப்ப அங்க சீஷர்கள் எல்லாம் பயப்பட்டு இயேசுவை எழுப்புறாங்க. அவர் எழும்பி காற்றை அதட்டுகிறார். உடனே எல்லாம் சைலன்ஸ் ஆயிருது. அவங்க பிரயாணத்தை கண்டினியூ பண்றாங்க. அப்போ வார்த்தையில ஒரு பெரிய வல்லமை இருக்கு. சூப்பர். இன்னொருத்தர் என்ன பண்றாருன்னா, அதே மாதிரி படகுல டிராவல் பண்றாரு. அவருக்கு பேர் யோனா. அவரும் தூங்கிட்டு தான் இருக்கிறாரு. இப்ப காற்று கொந்தளிக்குது, கடல் கொந்தளிக்குது. இந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா, இந்த காற்றை எப்படிப்பா அமர்த்துறது அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, இங்க பாரியா, இப்ப எண்ணெயை தூக்கி உள்ள போடுங்க, இந்த காத்து ஆஃப் ஆயிரும். அப்ப இங்க டிமாண்ட் பண்றது காற்றும் கடலும் என்ன டிமாண்ட் பண்ணுதுன்னா வாழ்க்கையை டிமாண்ட் பண்ணுது. அப்போ கர்த்தருடைய சித்தத்திலையும் கர்த்தருடைய திட்டத்திலையும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு மனுஷனுக்கு போராட்டங்களும் வியாதிகளும் வேதனைகளும் வறுமைகளும் தரித்திரங்களும் சில நேரத்தில் நிந்தனைகளும் வரும். ஆனா அவன் கர்த்தருடைய சித்தத்துல நடக்கிறதுனால வார்த்தையை வைத்தே மேற்கொள்ள முடியும். ஆனா அதுவே யோனாவை போல கர்த்தருக்கு கீழ்ப்படியாம கர்த்தருடைய சமூகத்தை விட்டு புறம்பாய் போய் பாவம் செய்கிற ஒரு பிள்ளையா இருப்பீங்க அப்படின்னா அதுக்கு வார்த்தை செயல்படாது. உங்க வாழ்க்கையில மனமாற்றம் உண்டாகிறது ரொம்ப அவசியம். அப்ப இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் எது காரணம் நீங்க யோசிங்க. ஒருவேளை கர்த்தருடைய சித்தத்தின் செய்கிறதுனால எனக்கு நிந்தையும் போராட்டம் வருதுன்னா கர்த்தருடைய வல்லமையான வார்த்தையை பயன்படுத்தி நீங்க அதை ஜெயிக்க முடியும். ஆனா என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற பின்மாற்றத்தினால, பாவத்தினால, கீழ்ப்படியாமையினால சில போராட்டங்களும் சில பாடங் பாடுகளும் வேதனைகளும் என் வாழ்க்கையில வருது அப்படின்னா உங்க வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமா மாற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன், ஒருவேளை இந்த ரெண்டு காரியத்துல ஏதாவது ஒரு காரியம் தான் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் டைம் எடுத்து யோசிச்சு எதனால என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை போராட்டம்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணீங்கன்னா நீங்க வார்த்தையை பயன்படுத்தணுமா இல்லை வாழ்க்கையை மாற்றணுமான்னு உங்களுக்கே ஈஸியாக தெரிஞ்சிடும். இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய மூணு நிமிஷத்துக்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll see you in another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.